ஆச்சு இன்னும் காணோம். காட்டுக்கு போற வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து பஞ்சாயத்துல காத்துக்கிட்டு கிடக்க வேண்டியதா இருக்கு. நேரம் தவறாம வந்துருவாரு.
குமரேச கவுண்டர் வந்துட்டாரியா, இனி பஞ்சாயத்து களை கட்டிடும்.
ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ ஆ ஆ உட்காருங்க. ஆ, அண்ணாமலை இன்னும் வரலையா?
ஆள் அனுப்பிச்சாச்சு, வந்துகிட்டு இருப்பாங்க.
இதோ அவரே வந்துட்டாரே.
கும்பிடுறங்க.
ஆ உட்காருங்க.
வணக்கம்
வணக்கம் ஐயா.
கவுண்டரையா கொஞ்சம் மன்னிக்கணும், பூஜை முடிய கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
நானும் இப்பதான் வந்தேன் அண்ணாமலை. பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம் ஐயா.
யார் பிராது கொடுத்துருக்கிறது?
ஐயா, நான் தானுங்க
என்ன பிராது?
ஐயா. நேற்று நான் தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருந்தேங்க.
ஆ
மணி ஒரு 2 இருக்குங்க.
ஆ
அப்படியே கண்ணசப்பில் தூங்கிட்டேங்க. விடிஞ்சு பார்த்தா என் தோட்டத்து வாய்க்காலில் வந்த தண்ணியை அவன் தோட்டத்துக்கு மாத்திட்டாங்க என் பங்காளி கண்ணுச்சாமி. கேட்டா இல்லவே இல்லைன்னு பொய் சொல்றாங்க. இதை பஞ்சாயத்து தாங்க கேட்டு நீதி வழங்கணும்.
யார் பொய் சொல்றாங்கன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். ஆமா, தூங்குற நீ எதுக்குடா தண்ணி பாய்ச்ச போற? விலைவாசி வானத்தை நோக்கி போகுது, விவசாயி பாதாளத்தை நோக்கி போறான். இந்த நிலைமையில தண்ணியை திறந்து விட்டுட்டு தூங்கிட்டு இருப்பியா? சரி, அதை விடு. ஏய், யார் இங்க கண்ணுசாமி?
ஐயா நான் தாங்க.
எதே மத்தவங்க குத்தம் சொல்ற மாதிரி நடந்துகிட்டு என்னமோ பெரிய சாதனை பண்ண மாதிரி அறிமுகப்படுத்திக்கிற? சரி, பொன்னுசாமி சொன்ன பிராகுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற?
அவன் தண்ணியை திருடி பாய்ச்சி விவசாயம் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைங்க ஐயா. அவன் பொய் சொல்றாங்க ஐயா.
இவன் தாங்க தண்ணியை திருடி பாய்ச்சிக்கிட்டான்.
பொய் சொல்லி பாய்ச்சணுன்ற அவசியம் எனக்கு இல்லை ஐயா. இவன் பழசெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இப்ப பிராது கொடுத்துருக்காங்க ஐயா.
டேய், உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா.
ஏய், உன்னை பத்தி எனக்கு தெரியுடா.
டேய் போடா டேய், பார் அட்சா ஓன மாதிரிங்கிற பல்லு செவுத்துல
நீ காட்டுல தண்ணி பாய்ச்சினவன் தானே. ஏ, அடுத்த வயலுக்கு போற
ஏய் ஏய்
போய் ஒட்டி பார்த்தா.
தண்ணியை உன் வயலுக்கு பாய்ச்சினவன.
நிறுத்துங்க. ரெண்டு பேரும் பழிய மாத்தி மாத்தி போட்டீங்கன்னா உண்மை என்னன்னு ஊருக்கு தெரியாம போயிடுமா? ஏய், எடுறா அந்த சவுக்க, கட்டி வச்சு தோலை உரிச்சாதான் உண்மை என்னன்னு சொல்லுவானுங்க.
ஐயா, சுவடி இருக்கும்போது சவுக்கு எதுக்குங்க?
<laughs> இவனுங்களுக்கெல்லாம் சுவடியை பார்த்து சுவடியோட மதிப்பை கெடுக்கணுமா அண்ணாமல? இந்த பிராதம் மட்டும் என்கிட்ட விட்டுடுங்க, நான் ஏன் பாணியில கவனிச்சுக்கிறேன்.
இல்லைங்க ஐயா, உண்மை வெளியில் வரணும்னா ரெண்டு பேரையும் அடிக்கணும். ரெண்டு பேரில் ஒருத்தர் நிரபராதின்னு தெரிய வரும்போது நிரபராதியும் தண்டிக்கப்பட்ட மாதிரி ஆயிடும் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன்.
<laughs> அண்ணாமல, இந்த சுவடிய நீங்களும் ஊர்ல இருக்கிறவங்களோ எந்த அளவுக்கு மதிக்கிறீங்களோ நம்புறீங்களோ அதை விட ஒரு படி மேலே தான் நான் மதிக்கிறேன், நம்புறேன். நான் ஒவ்வொரு நாளும் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த சுவடி இருக்கிற உங்க வீட்டு திசையை கும்பிட்டுட்டு தான் நானே தூங்குறேன். அப்படிப்பட்ட நான் இந்த சுவடியை விட்டு சவுக்க கையில் எடுப்பேனா? நீங்க உங்க வேலையை ஆரம்பிங்க.
சரிங்க ஐயா. இங்க பாருங்கப்பா, உங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் சொல்றதுதான் உண்மையா இருக்க முடியும். அதுல யார் சொல்றது உண்மைன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்களா, இல்ல சுவடியை பார்த்துடலாமா?
சுவடியை பார்க்கலாங்க.
ஆமாங்க, சுவடியை பார்க்கலாங்க.
சரி பாப்பா, இங்க வாம்மா. உன் பேர் என்னம்மா?
பாக்கியலட்சுமி.
நல்ல பேரு. சுவடியை பார்த்து சொல்றியா?
ம்.
சுவடி மேல கை வைமா. பாக்கியலட்சுமி, உன் மனக்கண்ணில் பார்க்கறத அப்படியே சொல்லு.
பொன்னுசாமி மாமா தோட்டத்துல தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தாரு. அப்புறமா வரப்புல தூங்கிட்டாரு.
அப்புறம்?
கண்ணசாமி மாமா வராரு, வாய்க்கால வெட்டுறாரு, தண்ணி அவர் தோட்டத்துக்கு போகுது, அவ்வளவுதான்.
சரி பாக்கியலட்சுமி, கண்ணு தொற. சரிம்மா, நீ போம்மா.
டேய் கண்ணுசாமி, சுவடி சொன்னதுக்கு நீ என்னடா பதில் சொல்ல போற?
அவன் தான் தலைய கீழே போட்டானே, இனி என்ன சொல்ல போறான்? கொடுக்குற தண்டனையை சட்டுப்புட்டுன்னு கொடுங்க, நாங்கெல்லாம் வீட்டுக்கு போகணும்.
யோ பெருசு, சட்டு புட்டுன்னு கொடுக்க இது என்ன பெருமாள் கோயில் உண்டை கட்டியா? தலைவர் என்ன தண்டனை கொடுக்கலான்னு யோசிக்க தேவையில்ல. பொரியா தலைவரே, என்ன தண்டனை கொடுக்கலாம் நீங்க சொல்லுங்க தலைவரே.
கண்ணுசாமி பொன்னுசாமியோட தண்ணியை திருடி இருக்கான். அதை தான் நிலத்துல வளரும் பயிர்களுக்கு அனுப்பிச்சிருக்கான். தண்ணியை திருடி இருந்தாலும் பயிர்களை காப்பாத்திருக்கான். இது ஒரு விதத்துல பொதுநலம் கலந்த சுயநலமா இருக்கு. பயிர்களை காப்பாத்திருந்த மனசுல வச்சுக்கிட்டு இந்த தீர்ப்பை நான் சொல்றேன். கண்ணுசாமி தன்னோட நிலத்துல விளையிற நெல்லுல போகம் 3 மூடை அம்மன் கோயில் அன்னதானத்துக்கு தரணும். இதுதான் என்னோட தீர்ப்பு. அதோட இந்த உண்மையை வரவழைக்க உதவுன அண்ணாமலைக்கும்.
ஐயா, இதுல நான் என்னய்யா பண்ணேன்? நடந்தது எல்லாமே இந்த ஓலைச்சுவடியோட மகத்துவம்.
நானும் அதை தான் சொல்ல வரேன் அண்ணாமலை. நம்ம முன்னோர்கள் செஞ்ச புண்ணியம் இந்த ஓலைச்சுவடி இன்னும் நம்ம கையில இருக்கு. இது அறநெறிப்படி நம்மளை வழி நடத்துது. நாமளும் இந்த ஓலைச்சுவடி காட்டுற வழியிலேயே நடப்போம்.
அப்புறம் என்னாச்சுங்க?
அப்புறம் என்ன, தம் மேல கை வச்ச குழந்தை மூலமா உண்மை அறியறதுக்கு பொன்னுசாமி கொடுத்த புகார் சரிதான், கண்ணுசாமி தான் தன்னோட வயலுக்கு திருட்டுத்தனமா தண்ணியை திருப்பி விட்டான்னு சுவடி சொல்லிடுச்சு.
அப்புறம் கவுண்டர் கண்ணுசாமிக்கு என்ன தண்டனை கொடுத்தாரு?
கண்ணுசாமி சாகர வரைக்கும் அவன் தோட்டத்துல விளையிற நெல்லுல போகத்துக்கு 3 மூட்டை அம்மன் கோயில் அன்னதானத்துக்கு கொடுக்கணும்னு கவுண்டர் தீர்ப்பு சொல்லிட்டாரு.
எனக்கு என்னவோ இது கொஞ்சம் அதிகமாவே தெரியுதுங்க. தானம் கொடுக்கற அளவுக்கா கண்ணுசாமி நிலத்துல விளையுது?
வசந்தா, தண்டனைங்கிறது எப்பவுமே தப்பு செஞ்சவனுக்கு மட்டும் இல்ல, தப்பே செய்யாதவன் கூட தப்பு செஞ்சா என்ன ஆகும்னு இவனுக்கு கொடுக்கற தண்டனையை பார்த்து பயப்படணும். அதுக்காகத்தான். வசந்தா, என்னதான் கடுமையான சட்டத்திட்டங்கள் இருந்தாலும் அதை அமுல்படுத்த நாட்டுல கோர்ட்டு போலீஸுங்கிற அமைப்பு இல்லாம இருந்தா என்ன ஆகும்? அத மாதிரி உண்மையை கண்டறிய நீதியை நிலைநாட்ட நம்ம ஓலைச்சுவடி உதவி இருந்தாலும் அந்த தீர்ப்பை அமுல்படுத்த குமரேச கவுண்டர் மாதிரி ஊருக்கு ஒருத்தர் வேணும். அப்போதான் ஊர் கட்டுக்கோப்பா இருக்கும். நீ என்னதான் சொல்லு, கவுண்டர் கவுண்டர் தான்.
இங்க என்ன பண்ற? இங்க என்ன பண்றேன்னு கேக்குறேன்ல.
நீங்க சாப்பிட்டாச்சுன்னு தெரியாம நான் சாப்பாடு கொண்டு வந்துட்டேன்.
வேணாம் வேணாம் வேணாம், என்ன கொன்னுடாத, என்ன கொன்னுடாத.
ஐயோ!
என்னங்க என்னங்க, என்னாச்சு? என்னங்க என்னாச்சுங்க?
என்னாச்சு? என்ன ஒரு கெட்ட கனவு! அதுவும் கவுண்டருக்கு இப்படி ஒரு நிலைமையா? ஒருவேளை இந்த கனவு பலிச்சா கவுண்டரோட நிலைமை? ஐயோ, கூடாது கூடாது.
என்னங்க என்னங்க என்னாச்சுங்க? ஏன் இப்படி அலறி அடிச்சுக்கிட்டு எழுந்தீங்க?
ஒண்ணுமில்ல, ஒரு கனவு. நீ படுத்து தூங்கு.
என்னாச்சு இவருக்கு? என்ன கனவு கண்டாரு? எதுக்காக இப்படி நடு ராத்திரியில பச்சை தண்ணியில குளிக்கிறாரு?
நாளும் நான் வணங்கும் சுவடி தெய்வமே, என்ன எனக்கு இப்படி ஒரு கனவு? கவுண்டருக்கு ஏன் இப்படி ஒரு துர்மரணம்? அவரை இப்படி கொடூரமாக கொலை செய்யறது யாரு? எல்லாத்தையும் விளக்கமா என் கண்ணுக்கு காட்டு.
என்ன ஒண்ணும் பண்ணிடாத, என்ன ஒண்ணும் பண்ணிடாத, என்ன கொன்னுடாத, என்ன கொன்னுடாத, என்ன கொன்னுடாத.
சுவடியும் இதையே சொல்லுத. அப்போ கவுண்டருடைய மரணம் உறுதியானது தானா? பேரும் புகழும் செல்வாக்கும் சொல்வாக்கும் உள்ள கவுண்டரை ஒரு சாதாரண பொண்ணு கொல்றாள, அது ஏன்?
என்னங்க, என்ன கனவு கண்டீங்க? நடு ராத்திரியில சுவடிக்கிட்ட என்ன கேட்டுட்டு இருக்கீங்க? அப்படி என்ன தலை போற சமாச்சாரம்?
தலை போற சமாச்சாரம் இல்ல, தலை போயிட்ட சமாச்சாரம்.